Sarasus Samayalukku வரவேற்கிறேன். Sarasus Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது tomato jam. Tomato ஜாமுக்கு தேவையான பொருட்கள்: தக்காளி, சர்க்கரை, நெய் தேவையான அளவு, பேரிச்சம்பழம், மேரி பிஸ்கட், மைதா 1 டீஸ்பூன். இப்போ நான் இதுக்கு தேவையான மெஷர்மெண்ட்டு கரெக்டாக சொல்லிடுறேன். தக்காளி 1 கிலோவுக்கு வந்து 600 கிராம் சுகர் எடுத்துக்கணும். 600 கிராம் சுகர் எடுத்துக்கிட்டு 1 கிலோவுக்கு 4 மேரி பிஸ்கட்டு தண்ணியில் ஊற வச்சு வச்சிடணும். நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போதே தண்ணியில் ஊற வச்சுட்டா இது நல்லா ஊறி இருக்கும். அடுத்ததாக பேரிச்சம்பழம் ஒரு 6-7 பழம், அதை வந்துட்டு பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். 1 கிலோவுக்கு 5 டீஸ்பூன் வந்து நெய் போட்டுக்கணும். ஒரு டீஸ்பூன் வந்து மைதா. இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக அதை ஃபைனலாக ஆட் பண்ணோம். இப்போ நான் தக்காளி வந்து ஆல்ரெடி நான் இந்த மாதிரி பாயில் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுட்டு அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு தோலை எடுத்துட்டு இதை மட்டும் வச்சுருக்கேன், சதை மட்டும் வச்சுருக்கேன். இப்போ இதையுமே நான் வந்து இந்த மாதிரி கரைச்சிட்டு மிக்சியில் நீங்கள் இப்படியே போட்டு அடிச்சிட்டிங்கன்னா வந்து வெளியில் ஃபுல்லாக தெரிச்சிரும். அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கரைச்சிடணும். தக்காளியை கரைச்சிட்டு இந்த வாட்டரெல்லாம் தனியாக, இந்த tomato வில் இருந்து வர தண்ணியெல்லாம் தனியாக எடுத்துட்டு இந்த சதைப்பகுதியை மட்டும் எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு அடித்தோம்னா அந்த தண்ணி வெளியில் வராது. இப்போ நான் வந்து ஆல்ரெடி நான் பாதி அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதிலேருந்து அந்த தண்ணி வரதையெல்லாம் கூட நம்ம இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா இப்படி பண்ணிவிட்டு இதை மட்டும் மிக்சியில் அடிச்சுக்கணும். இப்போ இதை என்ன பண்ணணும், இதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து இது செய்கிறதுக்கு டைம் ஆகுங்கிறனால அடித்ததுக்கப்புறமும் ஒன்றா கலந்து வைக்கலாம். இதை முன்னாடியும் இதை போட்டுட்டு இதுக்கு தேவையான சுகர் நான் இப்போ இதில் ஆட் பண்ணிட போகிறேன். இப்போ இந்த தக்காளி அந்த தண்ணியை முன்னாடியே நான் அடுப்பில் ஏற்றிட்டேன். அடுத்ததாக இந்த மிக்சியில் அடிச்சுட்டு அந்த சதை பகுதியெல்லாம் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு இதோட மிக்ஸ் பண்ணிடுறோம். அடுத்ததாக இதுக்கு தேவையான சுகர் 1 கிலோவுக்கு 600 கிராம் சுகர். நீங்கள் வந்து வாயில் வச்சு பார்த்துட்டு பத்தலை அப்படின்னா கூட நீங்கள் மறுபடியும் போட்டுக்கலாம். இதுவே நல்லா sweet டாக இருக்கும். நான் இப்போ இது ஒரு 1.25 கிலோ அளவுக்கு தக்காளி இருக்கும். நான் ஒரு அளவாக சுகர் போடுறேன். நம்ம செய்யும்போது டேஸ்ட் பார்த்துட்டு திருப்பி பத்தலைன்னா கூட எடுத்துக்கலாம். இது செய்கிறதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகும். tomato jam வந்து ரெடி ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால் நம்ம ஒரு அடுப்பில் இதை போட்டுட்டு இப்போ இது நல்லா கொதி பிடிக்கிற வரைக்கும் நல்லா தூண்டி விடலாம் அடுப்பை. அதுக்கப்புறமா வந்து நம்ம சிம்லேயே குறைச்சி போட்டுடணும். ஏன்னா தளபல தளபலன்னு கொதிக்கும் போது அது வந்து வெளியிலலாம் தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் நேரம் குறைச்சி வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருக்கலாம். 1 மணி நேரத்துக்கு மேலே தான் ஆகும் கட்டாயமாக இது செய்கிறதுக்கு. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இது நல்லா கொதிக்கட்டும். இது இப்போ தான் லைட்டாக கொதி பிடிக்க ஆரம்பிக்குது. இதுக்கப்புறமா வந்து நம்ம கொதிச்சதுன்னா வெளியில் தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அடுப்பை குறைச்சிட்டு நம்ம ஒரு 3/4 மணி நேரம் வெயிட் பண்ணுவோம். அப்புறமும் வந்து என்ன கன்சிஸ்டன்சியில் இருக்குதுன்னு பார்த்துட்டு தேவைப்பட்டால் மறுபடியும் கொஞ்சம் நேரம் வச்சுக்குவோம். கொஞ்சம் 3/4 மணி நேரம் வெயிட் பண்ணுவோம். அதுக்கு இடையில இதை வந்து நம்ம இடையில இடையில நம்ம வந்து குறைச்சி வச்சுட்டு கிளறிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதனால் வந்து நம்ம கிளறிட்டே இருக்கணும். போக வர அப்படியே பார்த்துக்கிட்டா போதும், பக்கத்துலேயே இருக்கணுங்கிறது இல்லை. நம்ம மற்ற வேலையை பார்த்துக்கிட்டே இதை கவனிச்சுக்கலாம். இப்போ வந்து 1 மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு இது வச்சு. இப்போ தான் வந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு நமக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம், இன்னும் அரை மணி நேரமாவது கண்டிப்பாக இதுக்கு ஆகும். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ இதை போட்டுறோம். பேரிச்சம்பழம் கட் பண்ணி வச்சதை நம்ம போட்டுக்கலாம்.
ஃபுல்லா ஃபுல்லாவா?
ஆமாம் ஆமாம்.
நான் பண்ணிட்டேன் மிக்சிங். நான் பண்ணிட்டேன் மிக்சிங்.
இப்போ இது நான் ஏலக்காய் தூள் வந்து ஃபஸ்ட்டு சொல்லாமல் விட்டுட்டேன். ஏலக்காய் தூளும் நம்ம கொஞ்சம் போடணும் இதுக்கு. நான் சுகர் போட்டு ஏலக்காயை அரைச்சி வச்சுருக்கேன். அப்போ தான் நல்லா அரைபடுங்கிறனால குட்டி ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன்.
நான்
முடியாதும்மா உன்னால், பேசாமல் வைமா. இப்போ வந்து நெய் இந்த ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூன் விட்டுக்கலாம். நான் சொன்ன அளவுலேருந்து இப்போ பாதியை இப்போ விட்டுறோம், மீதி பாதியை அப்புறமா சேர்த்துக்கிறோம். இப்போ ஓரளவுக்கு நல்லா இதை கொஞ்சம் அந்த தண்ணியாக இருக்க கண்டிஷன் மாறினதுக்கப்புறம் இப்போ நம்ம தூண்டி விட்டே கடைசி ஒரு 20 மினிட்ஸ் வந்து நம்ம தூண்டி விட்டே இதை வந்து நம்ம ரெடி பண்ணலாம்.
நானும்
jam பக்கம் வர வரைக்கும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த பிஸ்கட்டு, மேரி பிஸ்கட் ப்ளஸ் 1 ஸ்பூன் மைதா ரெண்டையும் ஒன்றாவே மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒன்றாவே மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுருவோம். அடுப்பு குறைச்சிட்டு போட்டுக்கிறோம். அப்போ கீழே இருக்க தண்ணி எடு மச்சிக்கு. பிஸ்கட்டும் இதையும் போட்ட உடனே நல்லா கிளறிடணும். நல்லா கிளறிட்டா தான் அந்த மைதா வந்து கட்டி பிடிக்காது. இப்போ நெய், பேரிச்சம்பழம், அந்த தண்ணியில் கரைச்சி வச்ச மேரி பிஸ்கட்டு, மைதா எல்லாமே, ஏலக்காய் தூள் எல்லாம் போட்டாச்சு. இப்போ இன்னும் வந்து அந்த jam கன்சிஸ்டன்சி வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வெயிட் பண்ணுவோம். நம்ம tomato jam ஸ்டார்ட் பண்ணி 2 ஹவர்ஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ தான் பக்குவம் வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து நல்லா jam கண்டிஷன் வந்தோடனே நம்ம இறக்கிடலாம். இப்போ ஃபைனலாக ஒரு 2 டீஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கிறோம். மொத்தமாகவே ஒரு கிலோவுக்கு 4 ஸ்பூன் விட்டால் போதும். இப்போ நான் அதை விட கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். அதனால் ஃபஸ்ட்டு நான் வந்து சின்ன பாத்திரத்தில் போட்டுட்டேன். வெளியிலலாம் தெறிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் பெரிய பாத்திரத்துக்கு எப்பயுமே இந்த மாதிரி அகலமான நல்ல அடி கெட்டியான பாத்திரம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் வரும். இப்போ jam ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும். jam இப்படி விட்டால் இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக இன்னும் கொஞ்சம் கெட்டிப்பட்டுரும். சுவையான tomato jam ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த தக்காளி jam செய்யும்போது நீங்கள் வந்து இந்த பெங்களூர் தக்காளி தான் வாங்கணும். அதுவும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிறதா பார்த்து, கொஞ்சம் கெட்டி பழமாக இருக்கிறதா பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. அப்போ தான் வெந்நீரில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து போட்டுட்டு தோலை உரிக்கிறோம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு தோலை உரிக்கிறோம். அப்போ தான் அது கரையாமல் இருக்கும். அதனால் நல்லா வந்து இப்படி தொட்டாவே கெட்டியாக இருக்கிற மாதிரி பழமாக பார்த்து வாங்கிட்டு நீங்கள் இந்த jam ரெடி பண்ணுங்கள். இந்த jam வந்து நீங்கள் kids க்கும் சரி நீங்களும் சரி ப்ரெட்டு jam சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்லாம். வெறும் வாயிலேயே வந்து tomato jam சாப்பிடுவோம். தக்காளி சீசனுங்கிறனால நம்ம வந்து தக்காளி jam, தக்காளி ஊறுகாய் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த தக்காளி jam வந்து ஒரு 1 வீக்லேருந்து 10 டேஸ் வரைக்கும் வெளியில் வச்சுட்டாவே கெடாமல் இருக்கும். நம்ம இதுக்கு எதுவுமே வந்து இதில் வந்து கெமிக்கலாக நம்ம எதுவுமே ஆட் பண்ணவே இல்லை. இதை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதம் 2 மாதம்னா கூட அப்படியே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.